அனைவருக்கும் வணக்கம். 2025 புத்தாண்டு அன்று முதல் நாள் காலை குளிக்கும் நீரில் இந்த முக்கியமான பொருளை நீங்கள் சேர்த்து குளித்தீங்க அப்படின்னா உங்கள் இல்லத்திலும் சரி உங்களுக்கும் சரி லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். புத்தாண்டு அன்று நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்குமே அதிகப்படியான பலன் கிடைக்கும். இந்த முதல் நாளே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கொடுக்கும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் கொடுக்கும். நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் நினைத்தது நடக்கும். எல்லாமே நமக்கு வந்து பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய இந்த முதல் நாள் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அது வழிபாடாக இருக்கலாம். நம்ம மகிழ்ச்சியாக இருந்தால் கூட அந்த ஆண்டு முழுவதுமே நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு செயலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ பலன் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த பொருளை சேர்த்து குளிக்கும்போது உங்களுடைய மேனி வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது நமக்கு வந்து மேனியில் நிறைய கெட்ட சக்தி இருக்கும். நம்ம வந்து போகிற நிறைய இடத்திற்கு போயிட்டு வருவோம். எல்லா இடத்துலையுமே எல்லா பாசிட்டிவ் நமக்கு இருக்குமானா இருக்காது. ஒரு இடத்துல நெகட்டிவ் இருக்கும், ஒரு இடத்துல பாசிட்டிவ் இருக்கும். நம்மளுடைய உடம்புல வந்து கெட்ட சக்தி வரத்தான் செய்யும். அதை வந்து நம்ம அப்பப்போ அப்ரூவ்படுத்தணும் அப்படின்னா நமக்கு அந்த குளியல் நீர் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். அந்த குளியல் நீர் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு பலன் நமக்கு கொடுக்கும். இப்போது நீங்கள் குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து புத்தாண்டு அன்று நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2-3 மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி சேர்க்கணும். ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை, எப்படி நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு குளிப்போமோ அதே போல் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. இந்த இரண்டும் மிக மிக முக்கியம். ஏலக்காயில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. அந்த பொடி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது, நம்மளுடைய மேனிக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கொஞ்சமாக போட்டு ஒரு பக்கெட்டில் வந்து கொஞ்சம் 2-3 கல்லுப்பும் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும், மஞ்சள் சேர்ப்பவர்கள் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை என்றால் துளசி இலை 2-3 இலை துளசி இலை போட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணீர் அப்படியே வச்சிடுங்க. ஒரு 5 to 10 நிமிடம் வைத்துட்டு அந்த நீரை நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய மேனி தரித்திரம் அனைத்துமே விலகும், கெட்ட சக்தி விலகும், லக்ஷ்மி கடாட்சியம் கிடைக்கும். இந்த குளியல் வந்து கட்டாயமாக புத்தாண்டு அன்று செய்து பாருங்கள். ஏலக்காய் பொடி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நச்சிருங்க. அதாவது நம்ம வந்து இஞ்சி பூண்டு இது இடிப்போம் பார்த்தீங்களா, அதில் வச்சு கூட நீங்கள் நச்சுக்கோங்க. நல்லா நச்சிட்டு அதை வந்து தண்ணிக்குள்ளே போடுங்க. ஒன்று ஏலக்காய் பொடி சேர்க்க வேண்டும். ஏலக்காய் பொடி இல்லாதவர்கள் நல்லா அதை நச்சிடணும். அந்த கருப்பு கலர் குட்டி குட்டி விதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்ல வாசத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நல்லா நச்சிட்டு இல்லை இரண்டாக கட் பண்ணிட்டு இரண்டாக நம்ம கையை வச்சே பிச்சிடலாம். பிச்சுட்டு அதை 2 நசுக்கு நசுக்கி அதில் போட்டு குளிங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இதை குளித்து நிறைய பேருக்கு நல்ல அதிர்ஷ்டமும் இருக்கின்றது. நமக்கு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா, நமக்கு லக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத நேரம் வர்றதான் நமக்கு லக்கு. நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க்காக முயற்சி செஞ்சாலும் அந்த லக்கு தான் நமக்கு நிறையா கை கொடுக்கும். அந்த அதிர்ஷ்டம் நமக்கு வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக இந்த குளியல் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். செய்து பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளசி இலை நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது, லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. கல்லுப்பு எப்போதுமே நம்மளுடைய மனசை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறக்கூடியது.
நமக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள், நம்மளுடைய மனசில் என்ன தான் நம்ம பாசிட்டிவாக இருந்தாலும் அங்கங்கே நமக்கு நெகட்டிவான எண்ணங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த எண்ணங்களை போக்கக்கூடியது வந்து கல்லுப்பு தான். ஸோ இந்த குளியல் உங்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக செய்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம வழிபாடு. புத்தாண்டு அன்று நீங்கள் காலையில் இந்த தண்ணீரில் குளித்துட்டு வாசலில் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அங்கே விளக்கேற்றி வைத்து கோலம்லாம் நல்லா மாக்கோலம் போட்டு கலர் கொடுத்து உங்களுடைய நிலைவாசலை வந்து மாவிலை தோரணை கட்டி நீங்கள் மகாலட்சுமி பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். லக்ஷ்மி பூஜை ரொம்ப எளிமையான முறை தான். உங்களால் முடிந்த அளவுக்கு சிம்பிளாக நீங்கள் செய்தால் போதும். மகாலட்சுமி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்றும் குலதெய்வ வழிபாடு, உங்கள் குலத்தை காக்கக்கூடியது குலதெய்வ வழிபாடு. அந்த குலதெய்வத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு செம்பில் தண்ணீர் வைத்து அவங்களுடைய நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும்போதும் வாழ்க்கையே பிரகாசமாக இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் இறை வழிபாட்டுடன் உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த 2025 புத்தாண்டு அன்று ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நாளாக மாறணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. முயற்சி எடுங்க. இந்த நாட்கள் அனைத்து நாட்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளாக, லக்கியான நாளாக நிச்சயமாக இருக்கும். கட்டுக்கட்டாக பணம் சேரணும் அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு லக்ஷ்மி வழிபாடு கை கொடுக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்றது அப்படின்னா தானம் செய்யுங்க. தானம் செய்யறதுனால உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை வந்து ஒரு தீர்வுக்கு வரும். ஏன்னா நமக்கு வந்து கர்மா தான் கடன் பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் யாருக்காவது தானம் செய்யும்போது அந்த கர்மா குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைய ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கடன் வந்து அடைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி செய்து நிறைய பேருக்கு வந்து கடன் அடைந்திருக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா கடனே பார்த்தீங்கன்னா கர்ம வினை தான் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஏன்னா கடன் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு துன்பத்தை கொடுக்கும். அந்த துன்பம் வந்து எப்படி நமக்கு வரும் அப்படின்னா கடன் மூலமாக தான் நமக்கு வரும். அதனால தான் அந்த கர்ம வினை வந்து கடன் மூலமாக வந்து தான் நமக்கு வந்து அது செயல்படுது. அப்போ நமக்கு வந்து நிறைய பாவங்கள் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் நிறைய செய்திருக்கலாம். அப்போ நம்ம அதை சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தானம் தர்மம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் நமக்கு கொஞ்சமாவது புண்ணியங்கள் கிடைக்கும், இறை அருள் நமக்கு கிடைக்கும், கடவுளுடைய பார்வை நமக்கு கிடைக்கும், நமக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் தீர்வும் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா யாருக்காவது முடிந்த அளவுக்கு தானம் பண்ணுங்க. தானம்னா ஒரு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்தா போதும். அவங்களுக்கு வந்து ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க சாப்பாடுக்கே வழி இல்லாமல் இருப்பவர்களுக்கு வாங்கி கொடுப்பதான் நமக்கு வந்து புண்ணியங்கள் கிடைக்கும். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம் கூட. இல்லை என்னால் அது முடியல அப்படின்னா பறவைகளுக்கு தானம் பண்ணுங்க. வாயில்லாத ஜீவனுக்கு நம்ம சாப்பாடு போடுவது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். பசுமாடுக்கு நம்ம தானம் ஏதாவது கொடுக்கலாம். வாயில்லாத ஜீவன் நமக்கு நாய்க்கு, தெருவோரம் இருக்கிற நாய்க்கு சாப்பாடு இல்லாமல் ரொம்ப பசியாராக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாய்க்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். பறவைகளுக்கு தானியங்கள் கொடுக்கலாம், ஏதாவது நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு நிறைய புண்ணியங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
புண்ணியங்கள் கிடைக்க கிடைக்க நமக்கு அந்த கடன் தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். பணம் தட்டுப்பாடு எல்லா பிரச்சனையும் தீரும். இந்த புது வருடத்தில் வந்து உங்களுக்கு பண பிரச்சனை தீரணும் மற்றும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சில காரியங்கள் தான் உங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கும். அதனால் இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருங்க, எல்லாமே சரியாக போயிடும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.